ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது சம்மர் டைம், பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. பசங்கள்லாம் எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லி தொந்தரவு பண்ணியிருப்பாங்க. இப்போ நிறைய ஊரில் வந்து சித்திரை மாதம் பொருட்காட்சி ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி இப்போ திருச்சியில் நடக்கிற ஒரு எக்ஸிபிஷன் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இது வந்து மைசூர் பேலஸ் செட்டப்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அந்த 3D photos, இப்போ மலேசியா சிங்கப்பூர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி வந்து 3D photo ஃப்ரேமில் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களை கவர்ற மாதிரி நிறைய இருக்குது. எக்ஸிபிஷன் எங்கே நடக்குது அப்படின்னா வெஸ்ட்ரி ஸ்கூல் கிரவுண்டில் வந்து நடக்குது. டைமிங்ஸ் என்னென்னா ஈவினிங் 5:30 to 10 PM வரைக்கும் இருக்குது. என்ட்ரி டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 80 ரூபாயும் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து 60 ரூபாயிலையும் இருக்குது. இதில் வந்து மைசூர் பேலஸ் செட்டப்பில் இருக்குதுன்னு சொன்னேன். அங்கேயுமே நீங்கள் வந்து நம்ம வேட்டை ராஜா மாதிரி ராஜாலாம் இருக்கார். நீங்கள் அங்கேயே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அது போக அந்த 3D photo ஃப்ரேம்ஸ்லேயும் நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு உற்சாகமாக வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நார்மலாக எக்ஸிபிஷன்னாலே அந்த பெரிய அப்பளம், பானிபூரி, மசாலா பூரின்னு சொல்லி அந்த எல்லா ஐட்டம், கரும்பு ஜூஸு, ரோஸ் மில்க்கு எல்லாமே வந்து நார்மல் எக்ஸிபிஷனுக்குள்ளே எல்லாமே கிடைக்கிது. சாட் ஐட்டம்ஸ்லேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து கார்ன்லேருந்து எல்லாமே கிடைக்கிது. நிறைய கேம்ஸ் இருக்குது. ராட்டினம், கொலம்பஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து 100 ருபீஸ் தான் என்ட்ரன்ஸு. ஒரு சிலது வந்து 60 ருபீஸில் 4 இது இருந்துச்சு. அதாவது அது என்னென்னா haunted house, scary house, space solar system, 3D show, snow world, இது நாலும் வந்து 60 ருபீஸ் என்ட்ரன்ஸில் இருந்தது. பட்டணத்தில் வந்து கொலம்பஸ்ஸு, அந்த ஜெயின் வீலு, அப்புறம் கப்பன் சாசர், டோரா டோரா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்குது. ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பால் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அப்புறம் பெடல் ஸ்விம்மிங் இருக்குது. அந்த ஒரு பெட்டு மாதிரி போட்டு அதில் ஜம்ப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பெரிய அப்பளம், மசாலா பூரி, வேல்பூரி, பானிபூரி, சோளா பூரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது எல்லாமே இருக்குது. அப்புறம் ஐஸ்கிரீம், ஃபலூடா, சோடாஸ் எல்லாமே, அந்த ப்ளூபெர்ரி அந்த மாதிரி சோடாஸ் எல்லாமே இருக்குது. பஞ்சு மிட்டாய், பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் தான் இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு பிடிக்குது, அந்த ஸ்ப்ரிங்கு, அப்புறம் ஸ்வீட் கார்ன் எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸ்லேயும் எல்லாமே கிடைக்கிது உங்களுக்கு. அப்புறம் அதில் ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அப்புறம் வந்து ஊறுகாய்லாம் வைப்பாங்கல்ல, எல்லா வெரைட்டி ஆஃப்ஸ் ஊறுகாய். அப்புறம் லைவாக வந்து உட்கார வச்சு டூன் ஆர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 300 ஒரு ஃபேஸுக்கு. அது வந்து colour toon art. Black and white toon ஆர்ட்டுக்கு வந்து 200 ருபீஸ் வாங்கிக்கிட்டு பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பராக இருந்தது அது. பாருங்கள், அந்த ராஜா மாதிரி இருக்கிறது, சிங்கம் மாதிரி இருக்கிறது எல்லாத்துலேயும் பசங்க வந்து ஃபோட்டோ எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
நம்ம இதுக்காக செலவழித்து மைசூர் பேலஸ்லாம் மைசூருக்கு போய் பார்க்க முடியாதவங்க வந்து இங்கேயே திருச்சியில் வெறும் 50 ருபீஸ் என்ட்ரன்ஸில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களை வந்து ராட்டினத்தில் விளையாட வச்சு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து ஒரு நல்ல ஈவினிங்கை வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள நல்லா என்ஜாய் பண்ண வச்சுட்டு கூப்பிட்டு வரலாம். 3D ஃப்ரேம்ஸில் வந்து சார்லி சாப்ளின் இருக்கார், பர்கர் இருக்குது, அப்புறம் வந்து நம்ம ஜல்லிக்கட்டு அந்த காளை இருக்குது, அப்புறம் கேட் இருக்குது, இந்த மாதிரி டைகர் இருக்குது, இது மாதிரி வந்து அந்த சிலந்தி வலை மாதிரி ஒன்று இருக்குது, ஸ்பைடர் மாதிரி, அப்புறம் பாண்டா கரடி இருக்குது, நம்ம ப்ரூஸ்லி இருக்கார், அப்புறம் அந்த ஒரு பெரிய கொரில்லா ஒன்று இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருக்குறாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், 3Dல எவ்வளோ ஒரு வெரைட்டிஸ் இருக்குது பாருங்களேன். எல்லாருமே அதில் தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட இருக்காங்க, கிறிஸ்மஸ் தாத்தா, ஐ டால்ஃபின் வந்து பால் விளையாடுது பார்த்தீங்களா, அப்படியே ஒரிஜினலாக இருக்க மாதிரி இருக்குது. அன்னை தெரசா இருக்காங்க. பாருங்க, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசிலாம் இருக்காரு. அதை பார்த்தோன்னே என் பையன் நானும் ஃபோட்டோ எடுப்பேன்னு சொல்லி போஸ் கொடுத்துட்ருக்காப்புல. அப்புறம் அதுலேருந்து வெளியே வந்தோடனே வழக்கம் போல் ராட்டினம் எல்லாமே இருக்குது. இந்த லீவில் பசங்களை எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து வெஸ்ட்ரி ஸ்கூல் கிரவுண்டில் நடக்கிற இந்த எக்ஸிபிஷனுக்கு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த எக்ஸிபிஷனுக்கு எல்லோரும் போகணும்னு நினைக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர அப்டேட்ஸும் பார்க்கலாம். Thank you friends.